அண்ட் என்னோட காலேஜான QMC ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ எழுதி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து விளையாட்டுக்கெல்லாம் சாதாரணமா அப்படிலாம் கிடையாது. எங்க ஃபேமிலியில எல்லாருமே நாங்கெல்லாம் டோனர்ஸ். நிச்சயமா வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் உயிரோட இருக்கும்போதே நாங்கெல்லாம் பிளட் எல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு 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 அது நான்லாம் ஒழுங்கா பிளட் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இன்னைக்கு ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் இருக்கு எங்க ரோட்டரி டி நகர்ல. அங்க
தலசீமியா பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமா குழந்தைகளுக்காக நாங்க கேம்ப் எல்லாம் வச்சு பிளட் எல்லாம் டொனேஷன்லாம் முக்கியமா நான் தான் ஃபர்ஸ்ட் நிப்பேன் நீடில் போட்டுக்கிட்டு. அது மட்டும் இல்ல, மோகன்ராஜன் பத்தி என்ன சொல்லணும்னா, நாங்க ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம், நாம் ஃபவுண்டேஷன். அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் எந்த கண்ணுல என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு பைசா கூட வாங்காம டைம் கொடுத்து கொடுக்குறவரு ஒரு மோகன்ராஜன் மாதிரி இருக்கிற இப்ப நிறைய பேர். ஸோ அவங்க எடுத்திருக்கிற இந்த இனிஷியேட்டிவ்க்கு நம்ம எல்லாரும் வந்து உறுதுணையா இருக்கணும். இன்னைக்கு என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
ரொம்ப thanks, ரொம்ப thanks madam.
நீங்க கந்தனம் பண்ணிருக்கீங்க. கந்தனம் எவ்வளவு முக்கியம்?
ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப. அதான் சொல்றேன், உயிரோடு இருக்கும்போதே பிளட் கொடுக்கணும்னு சொல்றேன். இறந்ததுக்கு அப்புறம் எல்லா உறுப்புகளையும் கொடுக்கலாம். முக்கியமா கண்ணை கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை.
இல்ல
அதை வந்து நம்ம வந்து மரபுக்கு மீறியது, எதுக்கு கண்ணு கொடுக்கணும், கண்ணு ஏதாவது ஆயிடும் அப்படியெல்லாம் நினைக்கவே வேண்டாம். அவங்க அழகா வந்து அழகா எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படியே இருக்கும். நம்மளுடைய வேண்டப்பட்டவங்களுடைய எந்த வித பாதிப்பும் இல்லாம இருக்கும். ஸோ அதனால கண் தானத்தை பத்தி கவலையே படக்கூடாது. எல்லாருமே மனமும் வந்து எல்லாரும் கண் தானம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நிச்சயமா எங்க ஃபேமிலியில எல்லாரும் எல்லாமே ஆர்கன் டொனேஷன்ஸே கார்டு வச்சிருக்கோம் நாங்க. இன்னைக்கு வந்து கண் தானத்துக்கு எழுதினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பப்ளிக் முன்னாடி எழுதியிருக்கோம். இது வந்து நிச்சயமா எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
கேரளால ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்திருக்கு.
இல்ல அது
இல்ல
அது
அது கண்ணு, இது கண்ணு, அது அது
இல்ல உங்களுடைய ஃபீல்டுல இருக்க மேம், அதை பத்தி ரெண்டு
இல்ல
கண்ணு,
வார்த்தை சொல்லுங்க.
அது அம்மா அம்மா என்னங்க
இது கண் தானம். கண் தானம் பத்தி பேசலாம்.
இல்ல உங்க ஃபீல்டுல நீங்க மூத்த நடிகையா இருக்கீங்க, ஒரு ரெண்டு வார்த்தை அதை பத்தி மேம்.
அம்மா போத்ராஜி அவோ நான் பேசுறது, நீங்க வாங்க.